Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் பத்து சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க, சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு ரெண்டு லேண்டு தள்ளி வருங்க. இந்த பெட்ரோல் பங்க் தெரியுது வருங்க. பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இந்த லாரி வர்றதை பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் பார்க்குற ஒரு ஏக்கர் பத்து சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட் ப்ராப்பர்ட்டி, ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. இது வந்து முப்பது அடி ரோடுங்க. இது வந்து வாய்க்கால் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேசுங்க. இது பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. வருஷத்தில் பத்து மாதம் தண்ணி வர வாய்க்கால் ஒட்டி அந்த ஒரு ஏக்கர் பத்து சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது பஞ்சாயத்து ரோடு தானுங்க, தார் ரோடு ஆயிருங்க. இந்த பூமியோட எல்லைன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி தென்னந்தோப்புங்க, இந்த சைடு தென்னந்தோப்புங்க. ஒரு சைடு பிஏபி வாய்க்காலுங்க, இன்னொரு சைடு பஞ்சாயத்து ரோடு முப்பது அடி ரோடுங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதை செலக்ட் பண்ணலாங்க. தென்னந்தோப்பு பண்ணுறக்கும் செலக்ட் பண்ணலாங்க. வருஷத்தில் பத்து மாதம் தண்ணி வரங்காட்டி இந்த ஏரியா எப்போவுமே செழிப்பாக தான் இருக்குங்க. இது சோளம் போட்டிருக்கிறாங்க இந்த ப்ராப்பர்ட்டியிலிங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு நேராக உங்களுக்கு குடிமங்கலமே போயிருங்க, தார் ரோடாயிருங்க. இந்த சமசதுரமாக இருக்குது பாருங்க. வடக்கு மேற்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துருங்க. இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட் சேர்ந்து மெயின் ரோடு பேஸில் ஏக்கரா மூணு கோடிக்கு போகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் திரும்புகிற இடத்துல ஏக்கரா மூணு கோடிக்கு போகுதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.